Praise God. 1 கொரிந்தியர் 2:8 இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே என்று கூறுகிறார். எதை என்றால், உலக தோற்றத்திற்கு முன் தேவனாகிய கர்த்தருடைய ஒரே செல்ல பிள்ளையான முதல் பேறான இயேசு கிறிஸ்து தேவ திட்டத்தின்படி இந்த உலகத்தில் இரட்சகராக அவதரித்து ஜனங்களுடைய பாவத்திற்காக சிலுவை அறைய ஒப்புக்கொண்டார் என்றும் வேத வாக்கியங்களின்படி உயிர்த்தெழுந்தார், சிலுவையில் வெற்றி சிறந்தார் என்றும் அவர்கள் அறியவில்லை. வரப்போகிற நியாயாதிபதியாக மேசியாவாக அவர் வருவார் என்றும் அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. பிரதான ஆசாரியனாகிய காய்பா இயேசுவிடம், நீர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா என்று கேட்டபொழுது இயேசு, நீர் சொன்னபடிதான், அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் என்று குறிப்பிட்டது ரகசிய வருகையை குறித்து இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். அதையும் அவர்கள் கவனிக்கவில்லை. இந்த காரணங்களினால் மாத்திரமே சிலுவையில் அறைந்தார்கள். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எழுதியிருக்கிறபடி ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, அவருடைய காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆனால் தேவனுடைய ஆவியை பெற்ற நமக்கோ தேவன் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். ஸோ தேவ திட்டத்தின்படி இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் என்கிற உண்மை ரோமர்களும் சொந்த ஜனமாகிய யூதர்களும் இயேசு கிறிஸ்துவே தேவனின் ஒரே பேறான குமாரன், அவரே உலக இரட்சகர், அவரே வரப்போகிற நியாயாதிபதி என்று அவர்கள் அறியவில்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அல்லேலூயா.